திருச்சிற்றம்பலம்.
கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி பெருமான் தனது திருத்தொண்ட தொகையில் குறிப்பிடுகிறார். சிவபெருமானுக்கு தன்னுடைய கண்களை கொடுத்ததால் கண்ணப்பர் ஆனார். திருக்காலத்தியை சுற்றியுள்ள பகுதி பொத்தப்பி நாடு. பொத்தப்பி நாட்டின் தலைநகராக உடும்பூரை கொண்டு நாகன் என்னும் வேடவ மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய மனைவி தத்தை. இவர்களுக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாததால் குழந்தை வரம் வேண்டி முருகப்பெருமானை துதித்தனர். முருகப்பெருமானின் அருளால் ஆண் குழந்தையை பெற்றெடுத்தனர். பிறக்கும் போதே குழந்தை மிகவும் கனமாக இருந்ததால் குழந்தைக்கு திண்ணன் என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தனர். திண்ணனுக்கு அனைத்து வேடவ பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. அனைத்து பயிற்சியிலும் தலை சிறந்து விளங்கினான் திண்ணன். மகனுக்கு, அதாவது திண்ணனுக்கு இளவரசு பட்டம் சூற்ற எண்ணி முதல் நாள் வேட்டைக்கு அனுப்பினான் அவனுடைய தந்தையான நாகன். திண்ணனும் பல வேடவர்களுடன் வேட்டைக்கு சென்று சிறப்பாக வேட்டையாடினார்கள். திண்ணனுக்கு உதவியாக காடன் மற்றும் நாணன் இருவரும் சென்றனர். பன்றி ஒன்று இவர்களின் வலையை அறுத்து கொண்டு ஓடியது. நாணன் அதை துரத்தி கொண்டு சென்றான். நீண்ட தூரம் சென்றபின் அந்த பன்றியை கொன்றான் திண்ணன். அருகில் ஒரு குன்று ஒன்று காட்சி அளித்தது. அந்த குன்றை பற்றி கூறுமாறு திண்ணன் கேட்க அது காளத்தி மலை என்று கூறினான் நாணன். மேலும் அங்கு குடுமித்தேவர் இருக்கிறார் என்றும் குன்றின் மேல் சென்றால் அவரை வணங்கலாம் என்றும் கூறினான் நாணன்.
திண்ணனும் நாணனும் மலை மீது ஏறி உச்சிக்கு சென்றனர். திண்ணனார் ஒரு வினாடி அப்படியே அசைவற்று நின்றார். அங்கு அவர் கண்ட காட்சி அவருக்கு மெய் சிலிர்த்தது. உடம்பில் புது சக்தி பிறந்தது. காரணம், அங்கே குடுமித்தேவரான சிவபெருமான் இருந்ததுதான். குடுமித்தேவரை கண்ட மாத்திரத்தில் அவரை கட்டி அணைத்து உச்சி மோந்து கண்களில் இருந்து அருவி போல் நீர் வர, எனக்காகத்தான் நீங்கள் இங்கு அகப்பட்டீரோ என்று கதறினார் திண்ணர். மேலும் திண்ணன், வேடுவ சாதியினரைப் போல தாங்கள் இங்கு தனியாக இருக்கலாமா என்று தானாக பேசிக்கொண்டே காளத்திநாதர் மேலுள்ள பூவும் பச்சிலையும் என்ன என்று கேட்க, நாணனும் தினமும் வேதியர் ஒருவர் வந்து காளத்திநாதருக்கு நீராட்டி பூச்சூடி அமுது படைப்பதை பற்றி சொன்னான். இதை கேட்ட திண்ணன் தானும் அவ்வாறு செய்வதுதான் குடுமித்தேவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று எண்ணி தானும் அவ்வாறு செய்வது என்று முடிவு செய்தான். அடுத்த வினாடியே திண்ணனார் தன்னை மறந்து தன் நாமம் கெட்டு தலைப்பட்டார். தேவருக்கு பசி எடுக்குமே என்று எண்ணியவர் கீழே வந்து தான் சுட்டு வைத்திருந்த பன்றியை வாயில் போட்டு ருசி பார்த்து சுவையான பகுதிகளை ஒரு தொன்னையில் உமிழ்ந்து எடுத்துக்கொண்டார். குடுமித்தேவரை நீராட்ட பாத்திரம் ஏதும் இல்லாததால் தன் வாய் நிறைய ஆற்றின் நீரை எடுத்துக்கொண்டார். ஒரு கையில் வில், மறு கையில் இறைச்சி, வாயில் நீராட்ட தண்ணீர், தன்னுடைய தலையில் இறைவனுக்கு சூட்டப்பூ, இவற்றுடன் மேலே சென்றார் திண்ணனார். இறைவன் மீது ஏற்கனவே போடப்பட்டிருந்த பூவை மாற்றுவதற்கு தம்முடைய காலால் அவற்றை அகற்றினார். வாயில் இருந்த நீரை உமிழ்ந்து காளத்தியாருக்கு அபிஷேகம் செய்தார். தன் தலையில் வைத்திருந்த பூவை இறைவனுக்கு சூட்டினார். தன் கையில் வைத்திருந்த இறைச்சியை இறைவனுக்கு படைத்தார். இதே முறையில் திண்ணனாரின் பூஜை ஐந்து நாட்கள் நடைபெற்றது.
வழக்கமாக குடுமித்தேவருக்கு பூஜை செய்யும் வேதியர், அதாவது சிவாச்சாரியார், திண்ணனாரின் செயலை அறியாமல் இறைவன் எதிரில் கிடக்கும் இறைச்சி முதலியவற்றைக் கண்டு மனம் நொந்து போனார். அவற்றையெல்லாம் சுத்தம் செய்து தன்னுடைய முறையான வழிபாட்டை அன்றாடம் செய்து வந்தார் சிவாச்சாரியார். ஐந்தாம் நாள் சிவாச்சாரியாரின் கனவில் தோன்றிய இறைவன், ஐயனே, கவலை வேண்டாம், திண்ணனுடைய உடல், பொருள், ஆவி அனைத்திலும் அன்பு ஒன்றே நிறைந்து உள்ளது. நாளை மறைந்திருந்து நீர் பார்ப்பாயாக என்று கூறி மறைந்தார். ஆறாம் நாள் வழக்கம் போல திண்ணனார் மலை மீது ஏறி இறைவனை தரிசனம் செய்ய வந்தார். இறைவனுடைய ஒரு கண்ணில் உதிரம் வருவதைக் கண்டு திடுக்கிட்டு அதிர்ச்சி அடைந்தார். என்ன செய்து பார்த்தும் உதிரம் நிற்கவில்லை. அப்போது திண்ணனாருக்கு ஒரு பழமொழி நினைவுக்கு வந்தது. ஊனுக்கு ஊன் இடுக என்பதுதான். உடனே தன்னுடைய கண்ணை ஈட்டியால் தோண்டி இறைவன் கண்ணில் அப்பினார். குருதி நின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சியுடன் ஆடி பாடினான் திண்ணன். மீண்டும் சோதிக்கும் பொருட்டு அடுத்த கண்ணிலும் குருதி வர செய்தான் இறைவன். மற்றொரு கண்ணிலும் குருதி வருவதைக் கண்ட திண்ணனார் தன்னுடைய மற்றொரு கண்ணையும் தோண்ட தயாரானார். இரண்டாவது கண் தோண்டப்பட்டால் இறைவனுடைய கண் எங்கு உள்ளது என்பது தெரியாது. எனவே தன்னுடைய செருப்புக்காலை இறைவனின் குருதி பொங்கும் கண்ணின் பக்கத்தில் அடையாளமாக வைத்துவிட்டு அடுத்த கண்ணையும் தோண்ட தயாரானார். இதனை பொறுத்து கொள்ளாத இறைவன், நில்லு கண்ணப்பா நில், அன்பின் திருவுருவே நில் என்று கூறி கண்ணப்பரின் கையை பற்றி தன்னுடைய பக்கம் இழுத்து கொண்டார் இறைவன். தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். ஆலயம் எங்கும் புத்தொளி பிறந்தது. வேதங்கள் முழங்கின. திண்ணனார் இறைவனின் அருளிலே அன்பின் வடிவமாய் பேரின்ப பெருக்கெடுத்து நின்று கொண்டிருந்தார்.
இந்நிகழ்ச்சி அனைத்தையும் மறைந்து இருந்து பார்த்து கொண்டிருந்த சிவாச்சாரியார் திண்ணனாரின் செயலுக்கு தலை வணங்கினார். இறைவனின் அருளால் திண்ணனார் இழந்த கண்ணை பெற்றதோடு கண்ணப்பர் என்ற திருநாமமும் பெற்றார். கண்ணப்பரின் உண்மையான பக்தியையும் இறைவனின் திரு அருளையும் எண்ணி பார்த்த சிவாச்சாரியார், ஆயுள் முழுவதும் இறைவனை வழிபட்டேன், என்னால் இறை அருள் பெற முடியவில்லை. ஆறு நாள் பூஜையிலேயே இறைவனின் அருகிலேயே இருக்கும் பேரின்ப நிலையை பெற்றான் திண்ணன். இதற்கு காரணம் வெறும் பூஜை மட்டுமல்ல, உண்மையான அன்பு. அன்பே சிவம். அன்பில்லாத வழிபாட்டால் ஒரு காரியமும் நடக்காது. இம்மையில் யாம் முக்தி பெற இனி காலத்தியாருடன் கண்ணப்பரையும் சேர்ந்து வழிபடுவதே சிறந்தது என்று உறுதி பூண்டார் சிவாச்சாரியார். எனவே அன்பர்கள் அனைவரும் இந்த சிவாச்சாரியார் போல சிவபெருமானுடன் கண்ணப்ப நாயனாரையும் சேர்த்து வழிபட்டு வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.